ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான வானிலை செய்திகள். மக்களே உஷார், தமிழகத்தில் இரண்டு நாட்கள் மிக கனமழை தொடரும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மழை பெய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி, கோவை, சிவகங்கை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக தமிழகத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. மதுரை, ஊட்டி, கூடலூர், நாகர்கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. நாகர்கோவில் பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்ததால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். திருநெல்வேலி, தூத்துக்குடியில் சாரல் மழை பெய்தது. ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கனமழை காரணமாக குளத்தில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல், கொடைக்கானல், பண்ணைக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. ஊட்டி, கூடலூர், கும்பகோணம், ஐயம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்தது. இதற்கிடையே தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை மே இருபத்தி இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது புயல் சின்னம் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருப்பதாவது: தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை மே இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது புயல் சின்னம் உருவாக வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் இது வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மே இருபத்தி நான்காம் தேதி காலை மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தின் சில பகுதிகளில் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மத்திய வங்கக்கடல் பகுதிகளுக்கு, மே இருபத்தி நான்காம் தேதி முதல் மேலும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் கடலுக்கு சென்ற மீனவர்கள் மே இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கரைக்கு திரும்பவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய வானிலை செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.